அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் குடியரசு தினம் முன்னிட்டு நம்ம இந்த ஸ்டேஜ் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் கொடி ரெண்டு டைப்பில் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜ் போடுறது எப்படின்னு நான் சொல்லிடுறேன், நீங்கள் போட்டுக்கோங்க. ஈஸி தான். அதாவது மேலே கொடி ரெண்டுமே ஒன்று தான், பார்த்தீங்கனாலே தெரியும். மேலே கொடியோட அளவுலாம் எல்லாம் ஒன்று தான். நான் இதில் ஒன்றுத்தில் ஜாயின் பண்ணி போட்டிருப்பேன், ஒன்றுத்தில் இப்படி ஜாயின் பண்ணாமல் இப்படி போட்டிருப்பேன். கீழே வந்து இந்த கொடியில் இருந்தது தான் இந்த ஸ்டேஜ். இதை கட் பண்ணிட்டு தான் நான் இதை வச்சுட்டு இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அருங்கோண மாடல்லையும் போட்டிருக்கோம். ஒரு வீடியோவில் இந்த மாதிரி ஸ்கொயர் மாடல்லையும் போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச மாடலில் நீங்கள் போட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜ் வந்து கொடிக்கு ஏற்ற மாதிரி பெரிய கொடியாக ஹைட்டாக போடுறீங்கன்னா இது நல்ல பெரிய கொடி. இது இந்த மாதிரி போட்டுக்குங்க. சின்ன சைஸில் போடுறீங்கன்னா இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நான் இதில் இருந்த கொடியை தான் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தனியாக நான் கொடி போடலை, இதில் வச்சு ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டேஜோட அளவுலாம் நான் சொல்லிடுறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. நான் அப்படியே வரைபடமாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டேஜோட நீளம் வந்து 20 பூ, இந்த அகலம் வந்து 18 பூ. இதே போல் இந்த ரெண்டு சைடும் போட்டுக்குங்க. இதே போல் இந்த ரெண்டு சைடும் 20 பூ, இந்த சைடு அதே ஆப்போசிட்டில் 18 பூ. இந்த மாதிரி போட்டு ரெண்டு சைடு போட்டுட்டு ரெண்டு ரெண்டு பூ போட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. தாஜ்மஹாலுக்கெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, இதே போல் ரெண்டு ரெண்டு பூ போட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. கீழே பாதமும் தாஜ்மஹால் போட்ட மாதிரியே போட்டுக்குங்க. போடாதவங்க அந்த வீடியோவில் போயிட்டு பார்த்து போட்டுக்குங்க. இது வந்து இங்கே ரெண்டு பீஸை வச்சு ஜாயின் பண்ணுறது வந்து 2 பூ.
அதுக்கடுத்து இதோட அளவுங்களை சொல்லிடுறேன். முன்னாடி வந்து 4 தூண் வரும். இந்த 3 சைடும் 3 3 தூணு தான் வரும். கலர் வந்து இதே நம்ம கொடியோட கலரே இங்கெல்லாம் வச்சோம்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸ்டேஜில் ஒரு சிலர் வந்து இந்த ஸ்டேஜ்லேயும் இந்த கொடி கலரே வைப்பாங்க, இந்த தூண்லேயும் இந்த கொடி கலரே வைப்பாங்க. ஆனால் நம்ம கொடி மட்டும் கொடி கலரில் இருக்கட்டும், மற்றது எல்லாம் நம்ம பிடிச்ச கலரில் வச்சுக்கலாம். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலர், நான் இந்த ப்ரௌன் ஒயிட் வச்சுருக்கேன், நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. இப்போது இந்த முன்னாடி சைடு 4 தூண் வருமே, இதோட அளவு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டில் முதல் பூவில் இந்த தூண் ஆரம்பிக்கணும். இந்த தூண் தாஜ்மஹாலெல்லாம் இந்த லைன்லேயும் இந்த சைட்லேயும் ஒரு லைன் விட்டுருப்போம், இந்த சைட்லேயும் ஒரு லைன் விட்டுட்டு உள்ளே தூண் போட்டிருப்போம். ஆனால் இது வந்து அப்படி இல்லை, இது அப்படியே ஃபஸ்ட்டு பூலேயே ஸ்ட்ரெயிட்டாக வரும். இதை கவனமாக வச்சுக்கிங்க. அதே போல் கடைசி பூலேயும் ஸ்ட்ரெயிட்டாக வரும். நான் இதுக்குள்ளே எத்தனை எத்தனை பூ காலி விடணும்னு அதை சொல்லிடுறேன். முதல் தூண் வந்து ஃபஸ்ட்டு பூவில் போடணும். அதுக்கடுத்து 5 பூ விட்டுட்டு ஒரு தூண் போடணும். அதுக்கடுத்து இந்த சைடில் 5 பூ விட்டுட்டு ஒரு தூண் போடணும். இந்த ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் கடைசி பூவில் தான் போடணும். இந்த 5 பூ விட்டுட்டு ஒரு தூண் போடணும் ஆறாவது பூவில். அதே போல் இங்கே இந்த கடைசி பூவில் ஒரு தூண் போடணும். அதுக்கப்புறம் 5 பூ விட்டுடணும். இந்த ஆறாவது பூவில் இங்கே ஒரு தூண் போடணும். புரியுதான்னு பாருங்கள். இந்த சென்டரில் வந்து 6 பூ இருக்கும். சென்டரில் 6 பூ இருக்கும். ஏழாவது பூவில் ஒரு தூண், இந்த சைடில் ஒரு தூண், இந்த சைடில் 5 பூ விட்டுட்டு ஒரு தூண், கடைசி பூவில். முதல்ல நீங்கள் வந்து இந்த கடைசி பூவில் ஒரு ஒரு தூண் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 5 பூ விட்டுட்டு ஒன்று, இந்த சைடு 5 பூ விட்டுட்டு ஒன்று போட்டுக்கிட்டிங்கன்னா இங்கே 6 பூ சென்டரில் வரும். இந்த தூணோட சைஸ் சொல்லிடுறேன். இதுவும் உங்களோட விருப்பம்தான். நான் வந்து 3 பூ ப்ரௌன் கலர், 3 பூ ஒயிட் கலர், மேலே 2 பூ ப்ரௌன் கலர் வச்சுருக்கேன். மேலே ஒரு ஒயிட் கலரில் 10 mm பீட்ஸ் வச்சு மேலே ஒரு இந்த ப்ரௌன் கலர்லேயே இது வந்து சின்ன சைஸில் உங்கள்கிட்ட எந்த மணி இருக்கோ அதை வச்சுக்கிங்க. எந்த கலரில், ஒயிட் கலரில் இருந்தாலும் வச்சுக்கிங்க, இந்த நீங்கள் எந்த கலர் போடுறீங்களோ அந்த கலரில் வச்சுக்கிங்க.
இந்த தூணோட எல்லா தூணுக்குமே இதே மாடல் தான், சேம் மாடல் தான். நான் ஒரு தூணுக்கு அளவு எழுதுகிறேன். 3 பூ. நீங்கள் என்ன கலர் வைக்கிறீங்களோ, நான் ப்ரௌன் கலர் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து ஒயிட் கலர் 3 பூ, இங்கே மேலே வந்து 2 பூ. இங்கே கீழே வைக்கிற கலரை மேலே வச்சுக்கிங்க, 2 பூ. அதுக்கடுத்து அந்த 10 mm பீட்ஸ், அதுக்கடுத்து ஒரு குட்டி மணி. இந்த 10 mm பீட்ஸுக்குள்ளே ஒயரை விட்டு அந்த குட்டி மணி கோர்த்து மறுபடியும் அந்த ஒயர் இப்படி எடுத்துகிட்டு வந்து நாட் போட்டுருங்க. நம்ம தாஜ்மஹால்லலாம் தான் போட்டிருக்கோம். அதே போல் இந்த சைடுலாம் சொல்லிடுறேன். இது முன் சைடு. நம்ம இப்போது முன் சைடு கிளியராக போட்டுட்டோம். இந்த சைட்லெல்லாம் சொல்லிடுறேன். இதில் இந்த ஒரு சைடு சொல்கிறேன், அதே தான் இந்த 3 சைடும் புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த 3 சைடும் வந்து இந்த மாதிரி 4 பக்கமும் தூண் போட்டுட்ட பிறகு 4 பக்கமும் லாஸ்ட்டு பூவில் தான் தூண் போடணும். அது போட்டு முடிச்சுட்டு சென்டரில் ஒரு ஒரு தூண் போட்டுக்குங்க. அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிடும். இது நடுவில் வந்து நீங்கள் இந்த மாதிரி எல்லோ கலரோ உங்களுக்கு பிடிச்ச கலரில் பாசி கோர்த்து, இது நான் வந்து நூலில் கோர்த்து அப்படியே இப்படி கட்டியிருக்கேன். இப்படி நூலில் கோர்த்துட்டு இப்படி ஒரு சுற்று நாட் போட்டுட்டு மறுபடியும் அதே மணியை இப்படி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ஒரு நாட் போட்டுட்டு அதே போல் தான் ஃபுல் லைனுக்கும். ஆனால் இந்த சென்டரில் வந்து வழி விட்டுடணும். இந்த சென்டரில் இந்த மணியை, அதாவது இந்த சங்கிலி மாதிரி இந்த மணியை இதில் ஜாயின் பண்ணக்கூடாது. இது போகிறதுக்கு வழி. நல்லா கவனமாக பாருங்கள். முன் சைடில் தான் 4 தூண் வரும். இந்த சைடில் பார்க்கும்போது இந்த ஒரு தூண், சென்டரில் ஒரு தூண், இங்கே ஒரு தூண், இப்படி தான் வரும். இந்த சைட்லெல்லாம் 3 3 தூண் தான் வரும். ஏற்கனவே இங்கே போட்டுட்டோம். இங்கே சென்டரில் ஒன்று, இந்த லாஸ்ட்டில் ஒன்று. நீங்கள் ஃபஸ்ட்டு போடும்போது இந்த 4 மூலைக்கும் இந்த 4 கார்னர்லேயும் தூண் போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். 4 கார்னர்லேயும் இந்த மாதிரி தூண் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சென்டரில் இந்த 3 பக்கமும் சென்டரில் வச்சுருங்க. இங்கே முன்னாடி வைக்கும்போது மட்டும் 2 தூண் வைக்கணும். இதை ஜாயின் பண்ணக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சைட்லேருந்து இப்படி ஜாயின் பண்ணிகிட்டே வந்து இந்த சைடில் இந்த தூணில் தான் முடிக்கணும். இந்த இடம் ஜாயின் பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்த வீடியோவில் இந்த கொடியோட அளவுலாம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.